ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இன்றைக்கி மட்டன் வைக்க போகிறேன். மட்டன் குழம்பு என்ன போட்டேன்னா, நான் வந்து முள்ளங்கி போட்டு வைக்க போகிறேன். எப்போவுமே மட்டன் வந்து நான் முள்ளங்கி போட்டு தான் வைப்பேன். அதனால் அதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரை கிலோ மட்டனுக்கு ஒரு 150 கிராம் முள்ளங்கி வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வாங்கலாம், வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சோம்பு போட்டாச்சு. அதுக்கு தேவையான பட்டை, லவங்கம் இதெல்லாம் அதை போடுறோம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போடுறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்தோடனே அப்புறம் தக்காளி போடணும்.
அந்த 100 நாள் வேலையில தான் உங்களுக்கு
நல்லா வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கணும்.
ஆக்சுவலா ஒரு 3 4 வருஷம், 18 வருஷம் ஆயிடுச்சு இப்போ. நம்ம ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சமுதாயத்துல பெரிய அளவுல என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குதுன்னு கவனிச்சிருக்கோம்.
இப்போ தக்காளி போடுறோம்.
அது பார்த்தீங்கன்னா, முன்ன வந்து முதியோர்கள் முக்கியத்துவம் முக்கியத்துவம் நினைப்பாங்க. அதாவது அம்மா மட்டும் இருப்பாங்க. இல்ல சில வீடுகள்ல அப்பா மட்டும் இருப்பாங்க. அந்த வீட்டுல இந்தியாவில் எதுவும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் ஒரு 4 பேருக்கு வந்து அம்மா தவறிட்டாங்க, ஒரு சின்ன பையன் அப்பாவும் தவறிட்டாங்க, அம்மாவும் தவறிட்டாங்க அந்த
தக்காளி போட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு வதக்கணும்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அதனால்
இப்ப இந்த ஃப்ரீ லேப்டாப் கொடுக்குறது நிறுத்திட்டாங்களா?
ஆமாங்க சார், கொரோனாக்கு அப்புறம் கொடுக்குறது.
கொரோனா ஆனா ஒரு லேப்டாப் ஃப்ரீயாக கொடுத்துட்டோம்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
ஆமாங்க சார். என்ன அடிக்கடி கரண்ட் ஆஃப் ஆயிடும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டோம்னா நல்லா வதக்கிடணும் அதை, இல்லைன்னா அந்த ஸ்மெல்லு வந்துடுது. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து இப்போ அது கொஞ்சம் வேகிற அளவுக்கு மூடி வச்சுருவோம். பாருங்க, இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வெந்தோடனே மிளகாத்தூள் போடுறோம். நான் வந்து வீட்டில் எல்லாமே மிளகா மல்லி எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் அது நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ தண்ணி எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளவு ஊற்றிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டில் தான் போடணும். இப்போது இது வந்து ஒரு கொதி கொதிச்சிடும். கொதி கொதித்த உடனே தான் நம்ம வந்து முள்ளங்கி சேர்க்க போகிறோம். தேவையான உப்பு போட்டுக்குவோம். ஒரு மூடி மூடி போட்டு வச்சுருவோம்.
எந்திரிக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. நம்ம அம்மாட்ட இருந்தாலும் அம்மா நாங்க எங்க 3 பேத்துக்காண்டி ரொம்ப கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போன வாட்டி அம்மாட்ட தான் பேசணும்னு ஆசை.
இப்போ ஒரு கொதி கொதித்து வந்துருச்சா? இப்போ தான் நம்ம வந்து முள்ளங்கியை போடணும்.
அம்மாட்ட பேசுறது இல்லையா நீங்க?
ஒரு 5 வருஷமா பேசாம இருந்தேன்.
ஏம்மா?
அது ஊடைக்குள்ள சண்டை.
அதனால 5 வருஷம் பேச எப்போ வரைக்கும் பேசாம இருக்கீங்க? இப்பவும் பேசுறது இல்லையா?
இப்போ கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிட்டு இருக்கா.
கொஞ்சம் தண்ணி ஊற்றுறோம்.
அடுத்த வாரம் இந்த வாரம் டிவியில பாருங்க அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க.
இப்போ மட்டன் வேகணும், அதே மாதிரி அந்த முள்ளங்கியும் வேகணுமா, அதுக்காக கொஞ்சம் தண்ணி, உப்பு காரம்லாம்
உங்களுக்கு தோணுதா 5 வருஷம் அம்மாட்ட பேசாம இருக்கிறமேனு?
ரொம்ப வருஷமா.
கரெக்டாக இருக்கான்னு நீங்களே செக் பண்ணிக்கோங்க.
சாரி கேட்டீங்களா இல்லையா?
கண்டிப்பா சாரி கேட்டேன்.
கேட்டீங்க.
நான் பார்த்துட்டேன், நல்லாயிருக்கு.
என்ன சொன்னாங்க அம்மா?
நீ ஏன் பொண்ணு பரவாயில்ல, நீ தப்பு பண்ணா நான் தான் மன்னிக்கணும், அம்மா தான் மன்னிக்கணும், வேற யார் மன்னிக்கணும்?
நல்லாயிருக்கு. இப்போ கொதித்தோடனே இறக்கிற வேண்டியதுதான். இப்போ மூடி வச்சுட்டு நல்லா கொதிச்சிருச்சு. மட்டன் நல்லா வெந்துருச்சு. இனிமேல் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.